தாமிரபரணி ஆற்றில் 1 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கரையோர மக்கள் வெளியேற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் இருந்து 1 லட்சம் கன அடி தண்ணீரானது திறக்கப்பட உள்ளது என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறவும் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தாமிரபரணியிலிருந்து 1 லட்சம் கன அடி தண்ணீரானது திறக்கப்பட உள்ளது என்றும் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தாமிரபரணி ஆற்றில் இருந்து 1 லட்சம் கன அடி தண்ணீரானது திறக்கப்படவிருப்பதாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அறிவித்திருக்கிறார். ஆற்றிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட இருக்கக்கூடிய சூழலில் கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
மேல நடந்து போகலாம் ஐயா.
தொடர் கனமழை காரணமாக ஆறுகள் உள்ளிட்ட அனைத்து நீர்த்தேக்கங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய சூழலில் தாமிரபரணி ஆற்றிலிருந்து 1 லட்சம் கன அடி தண்ணீரானது திறக்கப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் தாமிரபரணி ஆற்றங்கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பல பகுதிகளில் குடியிருப்புகளுக்குள் மழைநீரானது புகுந்து அந்த பகுதியை தனித்தீவுகளைப் போல காட்சியளித்து வரக்கூடிய சூழலில் தற்போது தாமிரபரணி ஆற்றிலிருந்து 1 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்படவிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் மாரியப்பன். மாரியப்பன், வணக்கம். தாமிரபரணி ஆற்றிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவிருப்பதாக அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பீட்டர். அதாவது தென் மாவட்டமான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நேற்று முன்தினம் இரவு முதலே கனமழை பெய்து வருகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு அந்த 3 மாவட்டங்களிலும், அதாவது மழை கணக்கிடப்படும் அனைத்து பகுதிகளிலும் 20 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பெய்துள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் அந்த திசை, அந்த தூத்துக்குடி காயல்பட்டினத்தை ஒட்டியுள்ள பகுதிகள் எல்லாம் 80 சென்டிமீட்டருக்கு மழை பதிவாகியுள்ளது.
நீங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் தான் அந்த திருநெல்வேலியில உள்ள அணைகள், அதாவது சேரலாறு, மணிமுத்தாறு, காரையாறு உள்ளிட்ட அணைகள் அனைத்து நீரும் வந்து தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வழியாகத்தான் கடலில் சென்று கலக்கும். இந்த பகுதிகளில் ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டங்கள்ல அதிக அளவு கனமழை பெய்து அந்த தண்ணீர் வந்து கடலில் கலக்க முடியாமல் பின்வாங்கி வருகிறது. இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டங்களில், அதாவது இந்த திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மாஞ்சோலை, கோதையாறு இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா 40 சென்டிமீட்டருக்கு மேல மழை பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலி பாத்தீங்கன்னா அம்பாசமுத்திரம், பாபநாசம் பாத்தீங்கன்னா 35 சென்டிமீட்டருக்கு மழை மேல பதிவாகி இருக்கிறது. இதனால வந்து இந்த முக்கியமாக சொல்ல போனா இந்த பாபநாசம் அணை வந்து 144 மொத்த அடி, இது வந்து இப்ப 135 வந்துடுது. அதே மாதிரி மணிமுத்தாறு வந்து நிரம்பும் தருவாயில் உள்ளது. இந்த அனைத்து அணைகளும் இப்ப திறக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே இந்த திறக்க விடப்படலைன்னா அது பக்கத்தில் உள்ள அம்பாசமுத்திரம், விக்கிரமசிங்கபுரம், கல்லிடைக்குறிச்சி உள்ளிட்ட இடங்களில் பெரும் பாதிப்பு ஏற்படுத்தும். இந்நிலையில் கட்டாயமாக தண்ணீரை திறக்க வேண்டிய நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கிறது பிரீதா. அதே போல் இந்த தண்ணீர் திறந்து விடப்படும் போது இது ஸ்ரீவைகுண்டம் போய் சேருவதற்குள் பெரும் அளவு அங்கேயே தண்ணி தேங்கி நிற்பதால் தண்ணிகள் எல்லாம் வெளியேற சூழ்நிலை இருக்கிறது. இந்நிலையில் தான் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அனைத்து தாசில்தாருக்கும் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். கரையோர உள்ள மாவட்டங்களை கட்டாயமாக அந்த மக்களை வெளியேற்றும்படி சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக 1 லட்சம் கனஅடி தண்ணீர் திறக்க விடுவதை தவிர வேறு வழியே இல்லை, உடனடியாக வலுக்கட்டாயமாக வெளியேறும்படி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இப்ப எல்லா இடங்களிலும் ஹெலிகாப்டர் கூட வர சொல்லியிருக்காங்க. அவங்கள மீட்பு பணி அந்த அளவுக்கு வந்து மீட்பு பணிகள் நடத்தினாதான் அவங்கள வந்து வெளியேற்ற முடியும்னு ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. இந்த மழை இன்னும் சற்று குறைந்தாலும் வானிலை ஆராய்ச்சி மையம் கூறியபடி இன்று இரவு வரை வந்து இந்த மழை தொடர்றதுக்கான வாய்ப்பு இருப்பதால் 1 லட்சத்திற்கு மேலே தண்ணீர் திறந்து விடப்படுவதால் இந்த நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெரும் வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.